Tamil உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கி, Malacca வில், Malaysia வில் Malacca வில் நீங்கள் என்னெல்லாம் பார்க்கலாம், அது ஒரு நாளில் என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிறத. ஏன்னா நாங்கள் ஒரு நாள் தாங்க ஸ்பெண்ட் பண்ணோம், காலையிலேருந்து ஈவினிங் வர. ஆக்சுவலாக முதல் நாள் நைட் லேட் நைட் போனோம். அது மாதிரி நெக்ஸ்ட் டே ஏர்லி மார்னிங் புறப்பட்டோம். பேசிக்காக ஒரு நாள் தாங்க ஸ்பெண்ட் பண்ணோம். நீங்கள் வந்து Malaysia வுக்குள்ள கோலாலம்பூர் போகிறதா இருந்தாலோ இல்லை சிங்கப்பூர் போகிறதா இருந்தாலோ நீங்கள் கட்டாயம் Malacca வை விசிட் பண்ணலாம். நீங்கள் சிங்கப்பூரில் Malaysia அதாவது கோலாலம்பூர்ல இருந்து வரதா இருந்தாக்கி ஒரு ரெண்டரை மணி நேரம் ஆகும். ஒரு பதினஞ்சு ரிங்கட் வெள்ளி டிக்கெட் ஆகும். சிங்கப்பூர்ல இருந்து போகிறதா இருந்தால் ஒரு நாலுலேருந்து அஞ்சு அஞ்சரை மணி நேரம் ஆகலாம். இருபத்தஞ்சி இது டாலர், சிங்கப்பூருடைய டாலர் இருபத்தஞ்சி டாலர் ஆகலாம். நீங்கள் அது எந்த மாதிரி பஸ் எடுக்கிறீங்க பொறுத்து கொஞ்சம் முன்னே முன்னே போகலாம். ஆனால் இது ஒரு நாள் விசிட் பண்ணதுக்கு ஒர்த்தான பிளேஸ். நீங்கள் சிங்கப்பூர்ல இருந்து போகிறதா இருந்தாக்கி கொஞ்சம் வெரி ஏர்லியாக, ஏன்னா கொஞ்சம் ட்ராவல் டைம் அதிகமாக இருந்தாக்கி நீங்கள் அதை கனெக்ட் பண்ணி போங்க. ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி காலையிலேருந்து ஈவினிங் வர. நாங்கள் என்னென்ன பண்ணோம் காலையில் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் காலையிலே ஒரு ஏழு மணிக்கெலாம் எழும்பிட்டோம். காலையில் எழுப்பி புறப்பட்டோம். நாங்கள் தங்கி இருந்தது வந்து அந்த ரிவர் சைடில். ஸோ சுற்றி பார்க்க வேண்டிய இடம் எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் இருந்து. நாங்கள் முதல்ல பார்த்தது வந்து கிறிஸ் சர்ச். இது வந்து எட்டரை மணிக்கு ஓப்பன் ஆகுது. ஓகே, இதில் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நாங்கள் பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை. இது பேர் Re Square. இது அடுத்த கிறிஸ் சர்ச்சுங்களா Re Square. அதை அதில் இருக்க சர்ச் பேர் வந்து கிறிஸ் சர்ச். அதாவது டச் ஸ்கொயர் அப்படிங்குவாங்க, Re Square அப்படிங்குவாங்க. இது ஃப்ரீ, ஏன்னா இது ஓப்பன் ஏரியா. ஒரு அரை மணி நேரம் தான் செலவாகும். ஓகே, நீங்கள் அதுக்கு முன்னாலே போதா இருந்தால் அதுக்கு பின்பக்கம் வந்து St Xavier Church இருக்குது. நாங்கள் உள்ளே போகலை, ஏன்னா மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஏழரை மணிக்கு ஓப்பன் ஆகுது. அதுவும் ஃப்ரீ, நீங்கள் பார்க்கலாம். ஓகே, அது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ். அதனால் வந்து அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரெட் ஸ்கொயருக்கு நீங்கள் திருப்பி வரலாம். ஓகே, காலையில் இதுக்கு இதுக்கு சென்ட் சே சேவியர் சர்ச்சுக்கு பின்பக்கம் வந்து little India இருக்குது. நீங்கள் அதை வந்து காலையில் break fast பண்ணாங்க பண்ணலாம். லைக் இட்லி தோசை அந்த மாதிரி, லைக் சவுத் இந்தியன் break fast பண்ணலாம், Tamil break fast பண்ணலாம் பண்ணலாம். இது ஓகே, உங்களை பொறுத்தது. Little India நீங்கள் லேட்டராக பார்க்கலாம். ஓகே, அதுக்கு பிறகு என்னன்னாக்கி ரெட் ஸ்கொயருக்கு முன்னால் லெஃப்டில் திரும்பி போனீங்கன்னா ஒரு அஞ் பத்து நிமிஷம் நட நடந்து போனீங்கன்னாக்கி அங்கே வந்து சென்ட் பால் இருக்குது. அதுவுமே ஓப்பன் பிளேஸ். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் பார்க்கறதுக்குள்ள தான் அங்கே அவ்வளோதான் இருக்கும் அங்கே. பட் ஃபோட்டோ எடுக்கலாம், மலையில் இருக்கிறதுனால ஃபோட்டோ எடுக்கலாம், என்டையர் சிட்டி அங்கேருந்து பார்க்கலாம். சென்ட் சேவியருடைய பழைய கல்லறை இருக்குது, நீங்கள் அதையும் பார்க்கலாம்.
அதுக்கு முன்னால் ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு சின்ன பழைய சர்ச் ஒன்று இருக்குது. அங்கே ஃபோட்டோ எடுக்கலாம். அங்கே ஒன்றும் இல்லை, சர்ச் இருக்குது. அந்த பிரிட்டிஷ்காரங்க வேர்ல்டு வார் டூவில் யூஸ் பண்ண பீரங்கிகள் அங்கே வந்து ஷோக்கு வச்சுருக்காங்க. நீங்கள் ஃபோட்டோ எடுக்கலாம். அது பார்க்க வேண்டிய இடம், கட்டாயம் பாருங்கள். ஓகே ஓகே இதை முடிச்சுட்டு இப்போ வந்தீங்கன்னாக்கி அங்கே வந்து இண்டிபெண்ட் மெமோரியல் மியூசியம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து பத்தரை மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. அதுவும் ஃப்ரீ. ஓகே, அதுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் நீங்கள் ப்ரௌஸ் பண்ணதாக இருந்தாலுமே ஒரு மணி நேரம் ஆகும். ஓகே, ஸோ நீங்கள் இருந்து வாஸ்து எல்லாம் பண்ணதாக இருந்தால் ரெண்டு மணி நேரம் ஆகும். அதை கணக்கு பண்ணிவிடுங்க. அதையும் கட்டாயம் பாருங்கள். ஓகே, இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி மெமோரியல் இஷ்டம் இல்லை அந்த மாதிரினா ஸ்கிப் பண்ணலாம். பேசிக்கலாக நீங்கள் அது ஹிஸ்டரியை பண்ண பண்ணலாம். அதனால் அதுக்கு அடுத்தாலே அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிறது வந்து Malacca சுல்தான் Palace. ஓகே, அது பழைய பேலஸில் அதனுடைய மாடல், பழைய பேலஸோடைய மாடல். அதுக்கு வந்து இருபது வெள்ளி வாங்குறாங்க, யாருக்கும் நானூறு ரூபாய். அது ஒம்பது மணிக்கு திறக்குது. ஓகே, இங்கே வந்து இப்போ வந்து பத்தரைக்கு அங்கே திறக்கிறதா இருந்தால் நீங்கள் ஒம்பது மணிக்கெல்லாம் முடிச்சிட்டீங்க, அந்த சென்பாலை முடிச்சிட்டிங்கனாக்கி நீங்கள் இங்கே போயிட்டு பார்த்துட்டு அதுக்கு கூட இண்டிபெண்டன்ட் அதாவது இண்டிபெண்டன்ட் மெமோரியல் மியூசியம் போகலாம், உங்கள் இதை பொறுத்தது. இதுக்கு வந்து Malacca சுல்தான் பேலஸில் வந்து இருபது வெள்ளி, ஏறக்குறைய நானூறு ரூபாய் டிக்கெட் இருக்குது. இதுக்கு இதுக்குமே ஏறக்குறைய ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் ஆகும். ஏறக்குறைய நீங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது ஏறக்குறைய ஒரு ஆஃப்டர்நூன் பக்கத்தில் வந்துடும் இவ்வளையும் பார்க்குறதுக்கு. ஓகே, இதை முடிச்சுட்டு திருப்பி நடந்து நீங்கள் பழைய இடத்துக்கு வந்தீங்கன்னா அங்கே மெரிடைம் மியூசியம் இருக்குது. ஒரு போட் இருக்குது, ஏறக்குறைய அது வந்து போர்ச்சுகீஸ் போட்டு, அதுக்கு கப்பலுடைய மாடல். அது போகலாம். நாங்கள் அது போகலை, எனக்கு நான் இதை ஸ்கிப் பண்ணி பண்ணியிருக்கலாம். இப்போ பார்த்தா ஸ்கிப் தான் பண்ணியிருக்கலாம்னு தெரியுது. பட் ஏதோ போகலை. நாங்கள் வயசு கணக்கில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சோம், அது போகலாம். அதே மாதிரி அங்கே வந்து Malacca டவர் ஒன்று இருக்குது. அது பேசிக்கலாக என்னன்னாக்கி ஒரு ஒரு டவரில் வந்து பேசிக்கலாக லைக் உருண்டை ஒரு என்ன சொல்லுவாங்க, ரவுண்டாக மேலே இருந்து கீழே சுற்றி வரும். நீங்கள் அங்கே இருந்து பார்த்தீங்கன்னாக்கி மேலே போயிட்டு கீழே வரும்போது அது ஒரு twenty twenty five thirty minutes ஆகலாம். பட் சுற்றி வரும்போது நீங்கள் கம்ப்ளீட் மலாக்காவை பார்த்துடலாம். ஓகே, அது ஒரு ஸ்போர்ட்ஸ், அது இருந்து அது நாங்கள் பண்ணலாம். பட் நீங்கள் அது பார்க்கலாம். இது ரெண்டையும் பார்த்து முடி முடிக்கும்போது ஏறக்குறைய உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நான் ஒரு லஞ்ச் டைம் ஆயிரும், லஞ்சுக்கு டைம் ஃப்ரீ ஆயிரும். நீங்கள் வந்து Malacca Food சாப்பிட்றதா இருந்தால் அங்கே நிறையா இருக்குது. இல்லை இந்தியன் Food சாப்பிட்றதா இருந்தால் little India இருக்குது. நீங்கள் little India பார்க்கலாம். ஓகே, நீங்கள் little India பார்க்கலாம். இதுக்கு பிறகு என்னன்னாக்கி நீங்கள் ஈவினிங் டைம் இருந்துன்னு வச்சுடுமே, நீங்கள் போட் ரைட் போகலாம். ஓகே, இது எல்லாமே ரிவர் பக்கத்துலேயே இருக்கலாம், போட் ரைட் போகலாம். இல்லை நைட் போனாக்கி நீங்கள் லேட் நைட்டும் போட் ரைட் போகலாம். உங்களை ஈவினிங் போல பண்ணலாம் பண்ணாலும் போட் ரைட் போகலாம். போட் ரைட்டுக்கு தேர்ட்டி எயிட் வெள்ளி, முப்பத்தெட்டு வெள்ளி சார்ஜ் பண்ணுறாங்க.
நீங்கள் நாற்பது வெள்ளினாலுமே எண்ணூறுரூவா ஆச்சு ஒரு ஆளுக்கு. ஓகே, ஆனால் ஒர்த்து அது. அது ஒரு நாற்பது நிமிஷம் ஆகும் அந்த கம்ப்ளீட்டாக போட் அந்த க்ரூஸ் அப்படிங்கிறாங்க, ரிவர் க்ரூஸை முடிச்சதுக்கு நாற்பது நிமிஷம் ஆகும். இதுக்கு அடுத்தா இது பக்கத்துலேயே வந்து லிட்டில் சைனா இல்லைனாக்கி என்ன சொல்லுவாங்கனாக்கி Jonker Street இருக்குது. நீங்கள் சாட்டர்டே சண்டே அந்த மாதிரி போனீங்கன்னாக்கி லேட் நைட் போங்க, ஏன்னா அங்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை சாட்டர்டே சண்டே போகலனாக்கி ஈவினிங் போகலாம். ஓகே, அது உங்களை இது பண்ணி போகலாம். ஜாங்கர் ஸ்ட்ரீட்டில் கொஞ்சம் ரொம்ப இதெல்லாம் இல்லை, நீங்கள் கொஞ்சம் தள்ளி Jonker Street கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னாக்கி அங்கே அந்த பழைய சைனீஸ் அவங்க அந்த அவங்களுடைய வீடு ரொம்ப வசதியான பெரிய பெரிய வீடுகள்லாம் பார்க்கலாம். உங்களுக்கு அது சிஸ்டம்னா ஜாங்கர் ஸ்ட்ரீட்டில் அந்த அது மாதிரி நீங்கள் வித்தியாசமான Food சாப்பிட்றதா இருந்தால் அது வந்து உங்களுக்கு வந்து சொர்க்கம் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ தூரத்துக்கு அந்த ஃபுட்லாம் கிடைக்கும், நீங்கள் இது பண்ணலாம். வேற ஓகே, இதெல்லாம் முடிச்ச பிறகு என்னன்னாக்கி நீங்கள் கொஞ்சம் காரு வண்டி எடுத்துகிட்டு போகணும். அங்கே போனீங்கன்னாக்கி வந்து அங்கே வந்து Malacca Strait மாஸ்க்னு ஒன்று இருக்குது. அது நீங்கள் ஏறக்குறைய ஈவினிங் தான் போனால் நல்லாயிருக்கும். மாஸ்க் பார்க்க அழகாக இருக்குது, நைட்டு வந்து லைட்டில் ரொம்ப அழகாக இருக்கும். அது வந்து ஏழரை மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. எனக்கு ஏழரை மணிக்கு பிறகு ப்ரேயர்ஸ்க்கு மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. உள்ளே போயிட்டீங்கன்னா வெளியே அனுப்ப மாட்டாங்க. பட் அந்த மாஸ்க்குள்ள ப்ரேயர் நடக்கிறவங்க கொஞ்சம் தள்ளி தான் இருக்கணும். அதனால ஏழரை மணிக்கு முன்னால் போகிறதா போங்க, இல்லைனாக்கி அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம். ஓகே, மற்றபடி இவ்வளோ இவ்வளோ முடியும் போது ஏறக்குறைய உங்களுக்கு ஏறக்குறைய லைக் ஒரு ஏழு எட்டு மணி ஆயிரும். ஓகே, இது தவிர அங்கே மாரியம்மன் டெம்பிள் டெம்பிள்லாம் போகிறதா இருந்தால் போகலாம், அங்கே இருக்குது. பட் சுற்றி பார்க்கறதுக்கு இவ்வளோ தான் மேஜர் இடம், அந்த ரிவரை சுற்றி இருக்கிறது. ஓகே, இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே Malacca பார்த்தா ஒரு நாள் போதும் உங்களுக்கு. முடிஞ்சால் கட்டாயம் பாருங்க. ஆனால் ஓகே, இதுதான் நாங்கள் பண்ணது. ஓகே, நீங்கள் இதுக்கு பிறகு நீங்கள் சர்ச் பண்ணி வேறு இடங்கள் இருந்தால் பார்க்க தான் செய்யலாம். நிறையா மற்றபடி இது ரைட்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். இது இங்கே ஒரு சஃபாரி அந்த மாதிரி எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்லாம் நாங்கள் போகலை. பட் நீங்கள் இவ்வளோ பார்த்தாலே ஏறக்குறைய Malacca விசிட் பண்ண மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். சாப்பாடு எல்லாமே யூஸ்வலாக லைக் ஒரு ஆளுக்கு பத்து வெள்ளியிலேருந்து பதினஞ்சு வெள்ளி அந்த கணக்கு நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், ஒரு நேரத்துக்கு இருக்குது. நிறைய ஜூஸ் கடை இருக்குது. வேணாக்கி அந்த என்னது ஆட்டோ ரிக்ஷாவில் ரொம்ப லைட் போட்டு ரொம்ப பாட்டுலாம் போட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் ரைடு பண்ணலாம், அதெல்லாம் பண்ணலாம், நீங்கள் பண்ணலாம். ஓகே, இப்போ இப்போ ஏற்கனவே Malacca வில் இவ்வளோ தான். வேறு இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இன்னொரு வீடியோவில் பார்க்குறது வேறு. பாய்.